ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் வந்து mala shan DIVINE BLISS. Channel subscribe பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான அத்தனை வகையான டே டு டே லைஃப்க்கு தேவையான அத்தனை வகையான டிப்ஸு நான் அதில் போட்டிருக்கேன். பிரச்சனைகளை கண்டு பயந்து ஓடாதீங்க, எல்லா பிரச்சனையும் தீர்க்க முடியும். கம்பல்சரி வந்து எந்த மாதிரி விதமான தவறான முடிவையும் எடுக்காமல் ஃபஸ்ட்டு என் சேனலில் பார்த்து அந்த பரிகாரத்தை பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து ஒரு அம்மாவா சகோதரியாக நான் வந்து உங்கள் வீட்டுக்குள்ளேயே யூடியூப் சேனல் மூலமாக வந்து பரிகாரத்தை சொல்லியிருக்கேன். கம்பல்சரி அதை கேட்டு பண்ணுங்கள். பண்ணிவிட்டு அதுலேருந்து ஒரு ஸ்டெப்பு வந்த பிறகு அடுத்தடுத்து நம்ம பொருள்லாம் நான் தரேன், எனர்ஜைஸ் பண்ண பொருட்கள்லாம் அதெல்லாம் வாங்கி பண்ணிக்கோங்க. ரொம்ப நல்ல ஈஸியான பரிகாரங்கள் தான் சொல்லியிருக்கேன். எதுவுமே நீங்கள் வந்து கஷ்டப்படவே வேண்டாம். நல்லா வீட்லேயே அஞ்சு ரூபா பத்து ரூபாயிலேயே சில பரிகாரங்களை செஞ்சு ஒரு ஸ்டெப்பு முன்னுக்கு வந்துடுங்க. ஓகேங்களா? எந்த கிட்ட விதமான முடிவுக்கும் போகாதீங்க. நிறைய பொருட்கள் இருக்குது நமக்கு பிரபஞ்சத்தோட இணைச்சி நம்ம காரியத்தை சாதிச்சுக்கிறதுக்கு. அதனால் கவலையே படாதீங்க. ஓகேங்களா? நீங்கள் வந்து HERBAL PRODUCTS இல்லை சக்தியூட்டப்பட்ட ஆன்மீக பொருளோ வேணும்னாக்க என்ன காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய நம்பர் வந்து nine two four eight zero six double eight double nine. இன்னொரு number nine five four double two eight seven eight double nine.
நிரந்தரமாக வந்து நமக்கு ஒரு பண வரவு வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம என்ன பண்ணணும்னாக்க, ஒரு எனர்ஜி சர்க்கிள் வந்து நான் சொல்லித்தரேன், அதை போடுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த பண வரவை வந்து ரொம்ப அதிகப்படுத்தும், அது நல்லாயிருக்கும். நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி வந்து ஒரு பேப்பரில் ரெண்டு சைடும் வந்து ரவுண்டு போட்டுக்கோங்க. இதை பாருங்க, ரெண்டு சைடும் உங்களுக்கு பார்த்தா தெரியும். ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி ஒரு ரவுண்டு போட்டு, ஒரு ரவுண்டு இடது பக்கம் இருக்கிற ரவுண்ட்லேருந்து ஒரு ஏரோ மார்க் போட்டு, வலது பக்கம் ஒரு ரவுண்டு போட்டு என்ன பண்ணுங்கனாக்கா, இந்த எந்த ரவுண்டுக்கு இது இருக்கோ அந்த இடத்துல வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு கிளாஸில் தண்ணி விட்டு மெலச்சைட் ஸ்டோனையும் சிட்ரின் ஸ்டோனையும் வைக்கிறோம். ஓகேங்களா? இந்த பக்கத்தில் நம்ம என்ன பண்ணுறோன்னா, யாருக்கு பணம் வேணுமோ அவங்க பேரை எழுதுகிறோம். நம்ம யாருக்கு பணம் வேணுமோ அந்த பேரை எழுதியாச்சுன்னாக்கா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இதுலேருந்து பவர் ஃபுல்லாக வந்து இதுக்கு போகும். இந்த எனர்ஜி ஃபுல்லாக இங்கே போகும். அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பண வரவு ஜாஸ்தியாகும். ஸோ வீட்டில் உள்ளவங்க அஞ்சு பேர் இருக்காங்கன்னா அஞ்சு பேர் பேரையும் எழுதிக்கலாம். இல்லை வியாபாரத்தில் ரெண்டு பேர் இருக்கீங்களா, பார்ட்னர்ஸ் பேர் எழுதிக்கலாம். இந்த வந்து கொஞ்ச நாள் வந்து ஒரு வாரம் கழிச்சு இந்த தண்ணி வந்து கலர் மாறின பிறகு திருப்பி வந்து வேறு தண்ணி வச்சு இதை வைக்கணும். இதே வந்து இந்த தண்ணியில் நீங்கள் வந்து கையில் வச்சுட்டு count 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 five two zero five two zero five two zero stream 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 ரிசி ஸ்ட்ரீம் ரிசி count five two zero count five two zero எது வேணாலும் சொல்லலாம். ஃபைண்ட் கவுண்ட் DIVINE சொல்லலாம். இங்கே நான் கொடுக்குற எந்த சுவிட்ச் வேர்டு வேணாலும் சொல்லுங்கள். கண்டினியூஸாக அதை சொல்லிவிட்டு இதை அதை சொல்லிட்டு கூட இதை வைக்கலாம். ஒரு தடவை எனர்ஜி சர்க்கிளில் வச்சாச்சுன்னா அதை ஒரு வாரம் கழிச்சு தான் நீங்கள் எடுக்கணும். அந்த தண்ணியை கொட்டிடுங்க. கொட்டிட்டு திருப்பி வேறு தண்ணியில் இதே இதை போட்டுட்டு இதே மாதிரி சேண்ட் பண்ணிவிட்டு அதில் வச்சுடுங்க. நல்ல பெனிஃபிட் இருக்கும், நல்ல சூப்பரான பெனிஃபிட் இருக்கும்.
ரொம்ப பண கஷ்டம், தாங்கவே முடியல, ரொம்ப இதுவாக இருக்குது அப்படிங்கும் பொழுது இந்த சின்ன ஒரு இதை செய்யுங்க. ரொம்ப நல்லா வந்து உங்களுக்கு மாற்றங்கள் தெரியும். அந்த பிரச்சனையிலேருந்து உடனடியாக தப்பிச்சிடலாம். ஒரு கிளாஸில் வந்து தண்ணி எடுத்துக்கோங்க. ஓகே, இந்த பாருங்க, இந்த மாதிரி ஒரு கிளாஸில் தண்ணி எடுத்துக்கோங்க. இதில் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னாக்கா மெலச்சைட் ஸ்டோன், இந்த பாருங்க, இது பேர் மெலச்சைட். இந்த ஸ்டோனு சிட்ரின் ஸ்டோன், இது ரெண்டும் எனர்ஜைஸ் பண்ணினது நான் போடுறது. இது ரெண்டையும் போட்டுட்டு இந்த கிளாஸ் தண்ணியை கையில் பிடிச்சிட்டு count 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 கவுண்ட்டுன்னு சொல்லலாம். இல்லைன்னா five two zero five two zero five two zero சொல்லலாம். இல்லைன்னா count five two zero five two zero count five two zero count five two ஜீரோன்னு சொல்லலாம். அப்படியே நார்மலாக ஹிந்துஸில் கூட ஸ்ரீம் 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 மந்திரத்தை சொல்லலாம். இல்லைன்னா ஸ்ரீம் பிரிசி மந்திரத்தை சொல்லலாம். இது வந்து யார் வேணாலும் பண்ணலாம், எந்த மதத்தினரும் பண்ணலாம். அப்புறம் இந்த தண்ணியை வந்து குடிச்சிடுங்க. வாய் வச்சு குடிக்கக்கூடாது, தூக்கி குடிங்க. அப்புறம் அந்த ஸ்டோனை திருப்பி எடுத்து வச்சுக்கோங்க. திருப்பி அடுத்த நாள் பண்ணுங்க. இதை காலம்பரை சாயந்தரம் ரெண்டு வேளையும் கூட பண்ணலாம். பயங்கரமான ஒரு மாற்றம் தெரியும் உங்களுக்கு பண விஷயத்தில். ரொம்ப ஈஸியான ஒரு பரிகாரம். ஸ்டோன் வேணும்னா நீங்கள் என்ன காண்டாக்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? நல்லா எனர்ஜைஸ் பண்ண ஸ்டோனை தான் போடணும். சும்மா கடையில் வாங்கிட்டு வந்து போட்டுட்டு அது இது நெகட்டிவ் எனர்ஜி இருந்ததுன்னா அது வரா மாதிரி பண்ணிக்காதீங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.
சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எல்லாமே வந்து நான் அதில் போட்டிருக்கேன் டிப்ஸ் எல்லாமே. நல்லா ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே சொல்லுங்கள். யார் கஷ்டத்தில் இருந்தாலும் என் சேனல் பார்க்க சொல்லுங்கள், கஷ்டத்துலேருந்து வெளியில் வர சொல்லுங்கள். ஓகேங்களா? ஃபோன் நம்பர் நான் இங்கே கொடுத்துருக்கேன், அதை பார்த்துக்கோங்க. நன்றி, வணக்கம். நன்றி.